ஹலோ காய்ஸ், உங்களோட மாவட்டத்தில் இப்போ என்ன அரசாங்க வேலை போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத லைவாக நான் சொல்லித்தரேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புதுசான ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட பேர் இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு .nic.in அப்படின்னு என்ட்ரு பண்ணிவிட்டு ஸோ இப்போது என்ட்ரு கொடுங்க. அதாச்சும் சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மாவட்டத்தோட பேஜ் வந்து இங்கே ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆன உடனே இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டரில் ஜாப் ஃபேர் போட்டிருக்காங்க 10ஆம் தேதி தஞ்சாவூரில். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து ஒரே ஒரு போஸ்ட்டுக்கு இப்போ ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்த கீழேயே காட்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இன்னொரு இடத்துலையும் போய் செக் பண்ணிக்கலாம் கீழே காட்டல அப்படின்னா. ஸோ நோட்டீஸ் அப்படிங்க காட்டுது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போயிட்டு கீழே வந்து ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு காட்டுது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணுங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டாக என்ன ஜாப் வந்து உங்கள் மாவட்டத்தில் போயிட்டு இருக்கு, இது ஃபுல் டைமாக இல்லையா, எல்லா டீட்டெயில்ஸும் இங்கேயே கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே லேப் டெக்னீஷியனுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸ் தஞ்சாவூரில் இப்போ வேலைக்கு ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த வியூன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்துடும். எத்தனை பேர் வேலை எடுக்கிறாங்க, எவ்வளோ சம்பளம் எல்லாமே இந்த இடத்துல சொல்லிடுவாங்க. ஸோ இதே மாதிரி வந்து இன்னொரு இது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஸோ ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கு இப்போ போய் வேலை வேகன்சி வந்திருக்கு. ஸோ வியூ கொடுத்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதே மாதிரி இந்த இடத்துல செய்தி என்னவோ அதை கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே எப்படி செக் பண்ணுறது சொல்லி தரேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே எதுவுமே வரலை. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நோட்டீஸ்குள்ளே போயிட்டு ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். கிளிக் பண்ணிங்கனாலும் இங்கே ஒரு ஜாப் போயிட்டு இருக்கு. இதுவும் மெடிக்கல் ஆஃபீஸர் தான், பட் இது கான்ட்ராக்ட் பேசிஸில் இப்போ ஆள் எடுக்கிறாங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வியூ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தாங்க வந்து உங்களோட மாவட்டத்தில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க யூடியூப் சேனல்ஸ்க்கு மட்டும் எப்படி தெரியுது வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க இல்லையா அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு வெப்சைட்டுமே நாங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போய் செக் பண்ணிகிட்டே இருப்போம். செக் பண்ணிவிட்டு புதுசாக ஏதாச்சும் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு அப்படின்னா நாங்கள் அதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடுறோம். ஸோ இது நாங்கள் தான் சர்ச் பண்ணி உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்கள் மாவட்டத்துக்கு நீங்களே போய் சர்ச் பண்ணிவிட்டு ஸோ உங்கள் மாவட்டத்துக்கு ஏதாச்சும் புதுசாக ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அது என்கிட்ட சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து யூடியூப், ஃபேஸ்புக் இல்லை இன்ஸ்டாகிராமில் என்னை ரீச் அவுட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அதையுமே ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வேறு என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye. So have a great day.